அதனால வேண்டி இப்பொழுது நாம் அனைவரும் ஆறு தரத்தார்
அம்மா சொல்றாங்கல்ல, மந்திர உபதேசம்
என்ன செய்யணும்?
ஆறு தரத்தாரும் வாரணாவதம் செல்ல வேண்டும்.
48 நாள் எங்க அண்ணன் சொல்லிட்டேன், இருமா கொஞ்சம்.
இல்ல
ஏன்னா நீ சொல்.
அம்மா தான் சொல்லுவாங்க, அவனா சொல்லுவான். அவங்க இருக்கிற நம்ம சொல்லாமா? அவங்க இருந்தா நான் சொல்லுவேன். பின்ன
அந்த அந்தணரை அழைத்துக் கொண்டு அந்த அந்தணர் வழிகாட்டி செல்வதற்காக வந்து ரிட்டு மாத்துக்கு வைக்கிறாங்க.
அத்தனை அழைத்துக் கொண்டு அப்படியா அம்மா?
ஆமா
எந்த அளவிற்கு அதாவது அடிக்கிற கைதான் அணைக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
உள்ளத்திலே எந்த அளவு கவனம் கொஞ்சம் இருந்தாலும் நம்ம இது பாசமும் பற்றும் எந்த அளவிற்கு இருக்குது பாத்தியா?
ஆமாண்டா அப்பா, இப்போ போது இந்த நேரத்துல அவ்வளவு பாசத்தோடு வந்து இருக்கிறாங்களே.
ஆமா, என்னமா இது தவறுதெல்லாம் நான் தான் நினைச்சிட்டேன்.
போலாமா?
போகலாம். அண்ணா நீ என்ன சொல்ற?
கிளம்ப போவோம். அம்மா தான் சொல்றாங்களா?
அண்ணா போலாமா?
போயிட்டாங்களா?
அந்த ஐயர் எங்க இருக்கிறாரு?
சரியா அனுப்பிக்கிறாங்க இல்ல?
ஓ
ஐயா,
பாருப்பா. அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
ஏறாத குதிரை ஓட்டம் ஓடிக்குது ஐயருக்கு. இப்போ ஐயரே வணக்கம்.
வணக்கம்பா, வணக்கம்பா.
ஐயரே ஐயரே
வணக்கம் ஐயா. வணக்கங்க, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.
சாமி வணக்கம் இருக்கிறது.
ஐயா வணக்கம், வணக்கம். சுவாமி கவலைப்படாதீங்க, உங்களை
போகலாமா?
வழி இட்டு மாதிரியா?
போகலாமா? நீங்க வழிகாட்டியா? நீங்க முன்னே செல்லுங்க.
வாங்க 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 வாமா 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 போலாம் வா.
வாங்க புறப்படுங்க, சீக்கிரம் போலாம்.
பின்னால வந்துகிட்டே இருக்கிறீங்களா? நீங்கள் வாருங்கடா மக்களா.
நம்பி
வாமா வாமா வாருங்கடா நீங்க வரிசையை என் பிறகு.
வந்துக்கிறாங்க பாக்குறோம்.
தம்பி ஒரு ஹெல்ப் பண்றியா? வீடியோ மட்டும் எடுக்கணும்.
இது நான் சொல்கிறேன்.
சுபோதயம் என்னாட்டிலும் பொன்னாடாக விளங்கக்கூடிய இன்னும் செஞ்சி தாலுகாவை சார்ந்த ஜெயங்கொண்டான் கிராமத்திலே வேல்முருகன் சுரிஸ்டா நடத்தி வரக்கூடிய உரிமையாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய வேல்முருகன் சுவிஸ்டாருடைய பெயரினாலே இதோ வீமனாக நடிக்கக்கூடிய வீமனுக்காக வேண்டி என் பிள்ளைக்காக வேண்டி 501 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
இப்படியே ஐஸ் வயசு ஐஸ் வயசு 25 வருஷம் உங்க அம்மாலே இருக்க வச்சா
கடைசி வரைக்கும் என் மூச்சு அடையும் வரை
ஆமா ஆமா. ஆஹா
இங்கதான்.
ஆ
ஆமாம்.
இல்லையா? 501 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்.
ஆமாம்.
அவர் பங்கிலே அம்மானது இருந்து அருளும் பொருளும் சகல செல்வங்களும் சிறந்து வாழ வேண்டும் என்று அம்மனை பிரார்த்தனை செய்து ஏற்றுக்கொள்கிறார். சின்ன பொன்னமுண்டி கிராமத்தில் இருந்து வருகை புரிந்திருக்க முடியாத
ஆமாம்.
காலம் சென்ற சீனிவாச கவுண்டர் தன்னுடைய மைத்துனர் பார்த்தி வீமனுக்காக வேண்டி 501 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்.
ஆமாம்.
அவரும் நலமுடனே வளமுடனே அம்மனுடைய அருளை பெற்று வாழ வேண்டும் என்று அம்மனை பிரார்த்தனை செய்து ஏற்றுக்கொள்க சுபஜயம்.
அம்மா, நீங்கள் முன்னே சென்று கொண்டிருங்கள்.
ஓ
நான் இதை ஒதுக்குப்புறமாக சென்று இதை வந்து விடுகிறேன்.
பீமா, நீ இல்லை என்றால் நாங்கள் தனியாக செல்வதற்கு பயமாக இருக்கிறது.
அம்மா, அம்மா, அச்சமானது வேண்டாம்.
அதனால வேண்டி
என் பேரை சொல்லுங்கள். எந்த மிருகமாக இருந்தாலும் ஓட்டமாக ஓடிவிடும்.
சீக்கிரமா வந்துடுறியா?
வருமா?
என்னதெல்லாம்
பயப்படாதீங்கம்மா, நான் இருக்கிற போது என்ன, நான் தான் முன்ன வழிகாட்டி மாறினேன்.
சரி, அப்ப புறப்படு.
வாங்க.
பீமா, அது தர்மா, தர்மா, அர்ஜுனா, நகுலா, சகதேவா, வாங்க வாங்க வாங்க.
ஆயிட்டுமா இவன்
என்னடா இது? வந்து கொண்டிருப்பவர்கள் ஏழு பேர் வந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் என்னை மட்டும் கைதார காண்பித்து ஒருவர் அழைக்கின்றார்.
இந்த தலை தலைவா கரெக்டாக
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாரு உனக்கு தெரியும்.
யூடியூப்பில் போடணுண்டா, கரெக்டாக எடுங்கடா.
மனதில் சந்தேகம் என்ன? ஐயா, எந்தாரே படித்ததென்ன? எதிருடன் ஒரு சந்தேகம் எல்லாம் விட்டு தழுவியல் உரை செய்வாயே. இதுவோ இருள் காணலும்.
ஆமா.
இந்த இருள் காலத்தில் கொடிய விலங்கினங்கள் வாழக்கூடிய இடத்திலே தன்னந்தனியாக நின்று இருக்கிறீர்கள்.
தனியா தனியா.
வழி தனிமாறி விட்டீர்களா? நீங்கள் ஆயாரு ஏன் முகச்சோர்வு என்ன காரணம்? நாங்கள் சென்றவர்கள் ஏழ்வர்கள். இந்த ஏழ்வர்களில் குறிப்பாக என்னை மட்டும் கையை அழைத்து நிற்க சொன்ன காரணம் என்ன?
ஆமா.
ஐயனே, ஆமா, வாரணாவதம் என்று சொல்லும்படியான இடத்திற்கு செல்கிறோம்.
போறீங்களா? எங்க போறீங்க? வாரணாவதிக்காக.
பெரிய தந்தையாகப்பட்டவர் என் தந்தையாகப்பட்ட பாண்டு மகாராஜன் நல்லமுறையோடு இருந்ததை உழைத்து அவருக்கு ஈம கைங்கரியம் செய்யவில்லை, திலோதர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படி என்று எங்களுக்காக வேண்டி நல்லமுறையோடு அங்கே ஒரு மாளிகை ஏற்படுத்தியுள்ளாராம் பெரிய தந்தையாகப்பட்டவர்கள். அந்த மாளிகையிலே 48 தினங்கள் நாங்கள் தங்கியிருந்து நாங்கள் விரதம் இருந்து எங்களுக்கு ஒரு அந்தனர் வருகிறார். அவர் மூலத்தை மந்திர உபதேசத்தை பெற்று 48வது தினத்திலே திலோதர்ப்பணம் செய்து தண்ணீர் கேட்பதற்காக வேண்டி நாங்கள் அங்கே செல்கிறோம்.
தம்பி சவுண்டு கம்மியாக சொல்லடா.
அங்க போறீங்களா?
ஆமா,
இங்க வாங்க. நான் யார் தெரியுமா?
யாரையா நீங்கள்?
நான் மயிலத்தொரு சிப்பாசாரி கழகன் நானு.
அப்படியா?
அந்த மண்டபத்தை கட்டால் தான் நானு.
தம்பி அதை கரெக்டாக எடுப்பா வீடியோ.
ஆஹா, ஏனையா
ஏன் தெரியுமா? தனித்து ஏன் ஓடி வந்து நடந்து கிடையாது.
ஆன்ல இருக்குதா?
என்ன காரணம்?
ஆனால் திருவாரூர் கைகளை செய்வதற்காக அந்த மாளிகை கட்டவில்லை.
ஏனையா
ஆமா. ஏன் தெரியுமா? துரியோதனன் இருக்கின்றாரு.
என் அண்ணாராகப்பட்டவர்.
ஆமா. உங்கள் பெரியண்ணாவுக்கு இளவரசு பட்டத்தை கொடுத்து விட போறாமை கொண்டு எங்களை அழைத்து மயிலன்னு சொல்லக்கூடிய சிப்பாசாரிகளை அழைத்து நெருப்புக்கு விரோதமான பொருள் தீக்கருவிகளை கொண்டு அரைத்து மெழுகு, குங்குளியம், வெடிப்பு, கந்தகம், அவிஞ்சு, உமியல், கறி இந்த 9 குரோதங்களை ஒன்றாக சேர்த்து செம்மனை அரைத்து மூங்கில பிளத்து உருவாக அமைத்து அதுக்கு பெயர் அரக்குமாளின்னு மாளிகை தான் உனக்கு தெரியும்.
ஐயா, எளிதிலே தீப்பற்றக்கூடிய பொருட்களை கொண்டு மாறுகிறா?
கட்டு கற்பூரம் கலகால போட்டுக்கிறோம்.
ஐயா,
கட்டினாலும் நாங்க தானே இந்த தீக்கருவிகளது ஒன்னா சேர்த்து நெவனை அரைச்சு பூசி வச்சுக்கிறோம்.
அப்படியா?
காத்த சமயத்தை சொர்ணமா இருக்கும்.
ஆமா, நீங்கள் உரைப்பதெல்லாம் நியாயம். எளிதிலே தீப்பற்றக்கூடிய பொருட்களை கொண்டு ஏன் அந்த மாளிகை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும்?
ஏன் தெரியுமா? உங்களை கொல்லலாம் 6 பேரையும். அவன் ராஜாக்கள் தாயாருக்கு 6 பேர் குடி போற செய்துட்டு ஒண்ணு இட்டு போறான் ஐயரு.
தள்ளி போட்டே வராது பாரு, அவர் தள்ளி போடு அண்ணாடா.
ஆமா,
எழுதலி தர்மம் இட்டு போறான். நீ எப்போ தூங்கணும்னு கொல்லி வைக்கிறதுக்கிட்டு போறான் அந்த ஐயரு. ஊமை கெடுக்குமா ஊரு அது பேர் ஐயரு.
ஐயரே, தந்தைக்காக இமக்கைங்கரியம் செய்வதற்காக மாளிகை இல்லையா?
கிடையாது.
நாங்கள் வாழ்வதற்காக இல்லையா?
கிடையாது ஐயா.
ஐவர் ராஜாக்கள் இறப்பதற்காகவா?
அதுக்கு.